இந்த பள்ளியின் தலைமை ஆசிரியர் அவர்களுக்கும் கலைமணி அவர்களுக்கும் அருள் அவர்களுக்கும் தொண்டுள்ளம் நிறைந்த மதிப்புக்குரிய கார்த்திகேயன் அவர்களுக்கும் முருகானந்தம் அவர்களுக்கும் பழனி அவர்களுக்கும் கார்த்திகேயன் அவர்களுக்கும் பிரபு அவர்களுக்கும் மற்றும் எனது அன்பு தம்பி விக்னேஷ் அவர்களுக்கும் எனது மரியாதைக்குரிய மாணவன் தாண்டவமூர்த்தி அவர்களுக்கும் பெருமதிப்பிற்கும் மரியாதைக்கும் கௌரவத்திற்கும் உரிய எனது மாணவர்களுக்கும் வணக்கம். இவங்க எல்லாருக்கும் வந்து நம்ம மரியாதைக்குரிய மரியாதைக்குரியதோடு நிப்பாட்டிட்டோம். எதனால உங்களுக்கு பெருமதிப்புக்கும் மரியாதைக்கும் கௌரவத்திற்கும்னா, நாளை இந்த மாணவர்களிலிருந்து எத்தனை பேர் வந்து டெப்டி கலெக்டரா, டிஎஸ்பியா, ஐஏஎஸ் ஆபீசரா, ஐபிஎஸ் ஆபீசரா வர போறீங்கன்றது தெரியல. நாங்கள் எங்களது அந்த ஒரு சேச்சுரேஷன் பாயிண்ட்னு சொல்லுவோம் பார்த்தீங்களா, அந்த இடத்துக்கு வந்துட்டோம். நானா இருக்கட்டும், ஐயாவா இருக்கட்டும், மற்றவங்க மேடையில் இருக்கவங்க எல்லாருமே எங்களோட ஒரு ஹையஸ்ட் லெவலை வந்து தொட்டாச்சு. அடுத்தது வந்து உங்களை பார்க்கும்போது நீங்க அந்த ஒரு வேற ஒரு ஹையஸ்ட் லெவல் நீங்க ஒரு நம்ம நினைப்போம், என்னால முடியுமா என்னால முடியுமா முடியுமான்னு சொல்லிட்டு நீங்க நினைப்பீங்கல்ல, முடியுமான்னு ஒரு கொஸ்டின் ஒன்று இருந்துட்டே இருக்குல்ல. இந்த கொஸ்டின் வந்து நிறைய பேருக்கு இருந்திருக்குது. ஒரு மாணவனோட பெயரும் நான் சொல்றேன் இறுதியா, செய்யூர்ன்ற ஒரு கிராமம், செய்யூர் மதுராந்தகம் பக்கத்துல, மிக சாதாரணமாக படிக்கக்கூடிய ஒரு மாணவன், மிகவும் சாதாரணமாக ஆவரேஜ், பிலோ ஆவரேஜ்னுவாங்கல்ல, அந்த இடத்துல இருக்கக்கூடிய ஒரு மாணவன். அவர் வந்து என்னால் வந்து +2 பாஸ் பண்றதுன்றதே சிரமம் என்று அனைவராலும் கூறப்பட்ட ஒரு மாணவன். +2 பாஸ் பண்றாரு. அதுக்கப்புறம் வந்து என்ன பண்றதுன்னே தெரியல, எல்லாரும் இடத்துலயும் வந்து அவமான பேச்சு, இந்த மார்க்குக்கு வந்து என்ன கிடைக்கும் என்ன கிடைக்கும். அப்புறம் ஒரு டிகிரி சேர்றாரு. டிகிரி சேர்ந்தப்பவும் அவமானங்கள், டிகிரி முடிக்கும் போது அவமானங்கள். அதற்கு பிறகும் வந்து படிக்க ஆரம்பிக்கிறாரு. அப்புறமா தான் வந்து ஒரு வீறு கொண்டு படிப்பை வந்து கையில் எடுக்கிறாரு. அந்த படிப்பு என்ன செஞ்சு எங்க எடுத்துட்டு போய் நிக்க வச்சதுன்னா, ஐபிஎஸ் பதவி வரைக்கும் எடுத்துட்டு போய் நிக்க வச்சது. சுதாகர் ஐபிஎஸ் இன்று டிஐஜியாக சென்னை மண்டலத்தில் வேலை செய்து கொண்டிருப்பவர். இதை விட சிறப்பான இன்னொரு மாணவர் ஒருத்தர் இருக்காரு. அவர் வந்து நான் எப்படி தாண்டவமூர்த்திக்கு ஆசிரியரோ அது போன்று எங்களுக்கெல்லாம் ஆசிரியராக திகழ்ந்தவர்.
மூன்றாம் வகுப்பிற்கு மேல் பள்ளிக்கு செல்லவே இல்லை. மூன்றாம் வகுப்புக்கு மேல் பள்ளிக்கு செல்லவே இல்லை. அதுக்கப்புறம் ஒரு மெக்கானிக் ஷெட்ல வேலை, துணி கடையில வேலை, இப்படியே நகர்ந்துட்டு இருக்கிற ஒரு வாழ்க்கை. இது மாதிரி போயிட்டு இருக்க வாழ்க்கை என்னவான இறுதியில முடியும் நினைக்கிறீங்க? ஒரு சாதாரணமா ஏதோ ஒரு வேலை கிடைச்சிருக்கலாம், இல்ல வந்து அந்த துணி கடை வேலையிலேயே கடைசி வரைக்கும் கண்டினியூ பண்ணிருக்கலாம். ஏதோ ஒரு அவமானம் உள்ளே தைத்ததின் விளைவு, ஏதோ ஒரு வலி உள்ளே தைத்ததின் விளைவு, +2 வந்து பிரைவேட்ல எழுதுறாரு. எத்தனை தடவை படிச்சா உங்களுக்கு வந்து படித்தது நினைவில் நிற்கும்? எத்தனை தடவை படிச்சா நிற்கும் சொல்லுங்க? 10 முறை, 4 முறை, 5 முறை, இன்னும் 8 முறை. 300 தடவை படித்தாலும் நினைவில் நிற்காது. டிஸ்லெக்சியா என்கின்ற வியாதி, டிஸ்லெக்சியா என்ற டிசீஸ். நீ 300 தடவை படிச்சாலும் படிச்சது நிக்கவே நிக்காது. இப்படி இருக்கிற ஒரு ஆள ஒரு +2 பாஸ் பண்ண முடியுமா? கொஸ்டின் மார்க் இருக்குல்ல. ஆனா +2 பாஸ் பண்றாரு. +2 பாஸ் பண்ணிட்டு அம்பேத்கர் யூனிவர்சிட்டி வியாசர்பாடியில பிலிட் முடிக்கிறாரு. பிலிட் முடிச்சதுக்கு அப்புறமா என்ன பண்ணலாம் அடுத்தது என்ற ஒரு கொஸ்டின் அரைஸ் ஆயிட்டே இருக்குது. போட்டி தேர்வுக்காக தன்னை தயார்படுத்துறாரு. குரூப் 4 கிடைக்குது. எத்தனை தடவை? 300 தடவை ஒரு பாடத்தை படித்தாலும் ஞாபகத்தில் வைத்துக் கொள்ள முடியாத சூழ்நிலையில் இருக்கக்கூடிய ஒரு மாணவன் அந்த படிப்பை விடாமுயற்சியாக படித்து எடுத்து குரூப் 4 பாஸ் பண்றாரு. பத்தல. குரூப் 2 கிளியர் பண்றாரு, அடுத்தது பத்தல. குரூப் 1ல டிஆர் வாங்கி காஞ்சிபுரத்துல வேலைக்கு சேர்றாரு, பத்தவே இல்லை. திருப்பி யூபிஎஸ்சி படிக்கிறாரு. யூபிஎஸ்சி இந்த சென்ஸ் வந்து ஐஏஎஸ் தேர்வு. நம்ம ஐஏஎஸ்னா ஐஏஎஸ் மட்டும் தான் நினைக்கிறீங்க, அப்படி கிடையாது. முதல் மதிப்பெண் ஐஏஎஸ், செகண்ட் ஐபிஎஸ், அடுத்தது ஐஎஃப்எஸ், அடுத்தது ஐஆர்எஸ். ஐஆர்எஸ்ல வந்து கஸ்டம்ஸ் நார்காட்டிக்ஸ் அடுத்தது, அதுக்கு அடுத்தது இன்கம் டேக்ஸ், அதுக்கப்புறம் IRAS Indian railway account service, அடுத்தது இந்தியன் டிஃபென்ஸ் அக்கவுண்ட் சர்வீஸ். இப்படி வரிசையாக 14 பதவிகளுக்கான ஒரே போட்டி தேர்வு தான் இந்த ஐஏஎஸ், யூபிஎஸ்சி நடத்தக்கூடிய இந்த ஐஏஎஸ் பயிற்சி. அதுல தேர்வு பெறறதுக்காக படிக்கிறாரு, படிச்சு ஐஆர்எஸ் வாங்குறாரு. யாரு? நீ படிக்கிறதுக்கு லாக்கியே இல்லை அப்படின்னு சொல்லி வெளியே துரத்தப்பட்ட ஒரு மாணவன். ஒரு பாடத்தை ஒரு தடவை அல்ல, நீங்க சொன்ன மாதிரி 10 தடவை அல்ல, 300 தடவை படித்தாலும் ஞாபகத்தில் வைத்துக் கொள்ள முடியாத ஒரு வியாதியை தனக்குள் பெற்ற ஒரு மாணவன் விடாமுயற்சியால் தனது லட்சியம் ஒன்றே இலக்காய் வாழ்ந்ததின் விளைவு இன்று additional commissioner of income tax Chennai.
இது அவரால் முடியுது அப்படின்னா நம்மளால எந்த இடத்துல கொஸ்டின் மார்க் ஆகுது? பொருளாதார தடை நினைக்கிறீங்களா? பொருளாதார தடை நினைக்கிறீங்களா? என்னால முடியும்னு நினைக்கிறீங்களா? கிராமத்து மாணவர்களுக்கு அனைத்து கதவுகளும் திறந்துதான் இருக்குது. இது சென்னையில போய் படிச்சாதான் யூபிஎஸ்சின்னு கிடையாது. புத்தகங்கள் ஒன்றே ஒன்றுதான், புத்தகங்கள் ஒன்றே ஒன்றுதான். உங்க லைப்ரரியில அந்த குரூப் 1 தேர்வுக்கான புத்தகங்கள் மிக விரைவில் நிரப்பப்படும். அந்த புத்தகங்களை மட்டும் படித்தாலே போதும். நீங்க டெப்டி கலெக்டர் வாங்குறதுக்கு, டெப்டி கலெக்டர் வாங்குவதற்கு இந்த அறையில் இருக்கக்கூடிய புத்தகங்கள் உங்கள் வாழ்வுக்கான ஒளியை தருவதற்கு தயாராக இருக்கிறது. அப்ப முயற்சி எடுக்க வேண்டியது யாரோட பொறுப்பு? எடுக்கலாமா? மொத்த ஸ்டூடெண்ட்ஸ் வந்துட்டாங்களா? இல்ல உள்ள வேற ஏதாச்சும் ஸ்டூடெண்ட்ஸ் தானே வர சொல்லிடுங்க. என்னன்னா நம்ம பேசுறது எல்லாருக்கும் எதுவுமே சேர்ந்துடணும். அது
என்ன ராஜா எத்தனை மணியா?
ஆக்சுவலா இந்த டைம்ல வந்து அவரு நான் யோசிச்சிருந்தது வந்து ஒரு 12 ஆண்டுகளுக்கு முன்னால் இப்போ வந்து குரூப் 2 கிளியர் பண்ணி ரெவன்யூ இன்ஸ்பெக்டரா போஸ்டிங்ல இருந்தா நான் தாசில்தாரா இருப்பாரு, இல்ல வந்து டெப்டி கலெக்டர் ரேங்க்ல இருப்பாரு அப்படின்னு தான் நான் யோசிச்சிருந்தேன். ஒரு சிறந்த வழிகாட்டி உங்களுக்கு இங்கேயே இருக்கிறாரு. நீங்க குரூப் 1க்கு எப்படி ப்ரிப்பேர் பண்ணணும் அப்படின்றதுக்கான வழிகாட்டி வந்து இங்கேயே உங்களுக்கு ஈஸியா இருக்கிறாரு.
பேசாத, அவன் வெளியே போயிடறான்னு சொல்லு.
இல்ல இல்ல அங்கேயே கொடுக்கட்டும் சார், விடுங்க சார். நோ இஷ்யூ, நோ இஷ்யூ. இல்ல அவங்க கேட்கணும் தெரியணுன்றதுக்காக தான். No issues. நம்ம இப்ப படிக்கிற ஒரு மெத்தடாலஜின்னு ஒண்ணு இருக்குதுங்க. இதை மட்டும் கொஞ்சம் கிளீனா நீங்க கேட்டுக்கிட்டீங்க அப்படின்னா அந்த படிக்கிற மெத்தடாலஜியை யூஸ் பண்ணி நம்ம படிக்கிறோம் அப்படின்னா படிப்பு வந்து ஈஸியா நம்ம படிக்கிறது உள்ள ஸ்டாக்னண்டா இருக்கும், இல்லைன்னா எவாபரேட் ஆயிடும். எவ்வளவு நேரம் நீங்க படிக்கிறீங்க ஒரு நாளைக்கு? சூப்பர், 8 மணி நேரம் படிச்சீங்கன்னா நீங்க தான் அடுத்த சுதாகர் IPS. எவ்வளவு நேரம் வேணா நம்ம படிக்கலாம். அந்த படிக்கிற மெத்தடாலஜியை நம்ம வந்து பிரிச்சு வச்சுக்கணும். உங்க ஸ்கூல்ல வந்து ஒரு நாளைக்கு ஹிஸ்டரி எடுக்கிறாங்க, ஒரு நாளைக்கு வந்து சயின்ஸ் எடுக்கிறாங்க, ஒரு நாளைக்கு தமிழ் எடுக்கிறாங்க, இல்ல ஒரு நாளைக்கு ஜாகிரபி எடுக்கிறாங்க, ஒரு நாள் ஃபுல்லா ஒரே சப்ஜெக்ட் எடுக்கிறாங்க. இல்ல அந்த டைமை செக்ரிகேட் பண்ணி தானே எடுக்கிறாங்க.
அப்ப நம்ம வீட்டுல போயிட்டு படிக்கிறது எப்படி இருக்கணும்? அதே மாதிரி தான் இருக்கணும். வெரி குட், அதே மாதிரி தான் இருக்கணும். ஒரு சப்ஜெக்டை அதிகபட்சம் ஒரு மணி நேரத்துக்கு மேல வீட்டுக்கு போனாலும் படிக்கக்கூடாது. அடுத்த சப்ஜெக்ட் மாத்திக்கணும். அந்த ஒரு மணி நேரம் படிக்கிறது எப்படி படிக்கணும்னா கண்டினியூஸா படிக்கக்கூடாது. 25 மினிட்ஸ் தான் அதிகபட்சம் உங்களோட கான்சென்ட்ரேஷன் லெவல் ஒரு புக்ல இருக்கும். அதுக்கப்புறம் ஆட்டோமேட்டிக்கா நம்ம பிரெயின் வேற வேற இடத்துக்கு டிராவல் பண்ண ஆரம்பிச்சிடும். ஸோ 25 மினிட்ஸ் மட்டும் படிங்க ஒரு சப்ஜெக்டை. நம்ம ஒரு நாளைக்கு வந்து 2 மணி நேரம் படிக்கிறோம்னா அதை 4 பார்ட்டா பிரிச்சுக்கிறோம். 4 பார்ட்டா பிரிச்சுட்டு ஃபர்ஸ்ட் பார்ட் 25 நிமிஷம் படிக்கிறோமா, என்ன படிச்சோம் அந்த 25 மினிட்ஸ் என்ன படிச்சோம் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்குள்ளே ரீகால் பண்ணுங்க. ரீகால் பண்ணி சின்ன சின்னதா இன்ஸ் மாதிரி எழுதி வச்சுக்கோங்க. என்ன படிச்சோம் அந்த 25 மினிட்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு அது அழகா இன்ஸ் மாதிரி ஒவ்வொரு வேர்டு அப்படியே எழுதி எழுதி வச்சுக்கோங்க. திருப்பி 25 மினிட்ஸ் முடிஞ்ச உடனே 5 மினிட்ஸ் முடிஞ்ச உடனே திருப்பி another 25 minutes 5 minutes 25 minutes படிக்கிறோம். படிச்சதை ரீகால் பண்றதுக்கு 5 நிமிஷம் எடுத்துக்கிறோம். எடுத்ததை வந்து எழுதி பார்த்துக்கிறோம். அதுக்கப்புறம் அந்த சப்ஜெக்டை மூடி வச்சுட்டு அடுத்த சப்ஜெக்ட் படிக்கிறோம். ஸோ 2 ஹவர்ஸ் 2 சப்ஜெக்ட் ஒரு நாளைக்கு, அது 4 பார்ட்டா. நம்ம கொஞ்ச நாள் கழிச்சு என்ன பண்றோம்னா அந்த படிச்சது இன்ஸ் எழுதி வச்சிங்க பாத்தீங்களா, அந்த இன்ஸை மட்டும் தான் திருப்பி எடுத்து பார்க்க போறீங்க. அது எப்படி நம்ம ரீகால் பண்ணணும்? நம்மளோட பெரிய பிரச்சனை என்னன்னா, இது நம்ம தான் படிச்சோமா, நம்ம தான் அண்டர்லைன் பண்ணோமா, நம்ம தான் இது மேல ஏதாவது டிசைன் போட்டோமா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கன்ஃபியூஸ் ஆயிரும். Because எதனால அப்படின்னா நம்ம படிச்சது வந்து எல்லாரோட இயல்புமே வந்து படிக்கிறது மறந்துடும். அது நமக்கு மட்டும் தான் கிடையாது, எல்லாருக்குமே இருக்க ஒரு பிரச்சனை. ஸோ அது எப்படி படிச்சதை வந்து நமக்குள்ள ஸ்டாக்னண்டா தங்க வைக்கிறது? டைம் டு ரீகால் ஒரு டைம் ஒன்று இருக்குது. 24 ஹவர்ஸ் ஒன்ஸ் நீங்க படிச்சதை ரீகால் பண்ணணும். 7 டேஸ் ஒன்ஸ் நீங்க படிச்சதை ரீகால் பண்ணணும். 30th டே நீங்க படிச்சதை ரீகால் பண்ணணும். 24 7 2 15 into 2 அப்படின்ற மாதிரி அது வந்து 30th டே ஒரு வாட்டி ரீகால் பண்ணணும். இந்த டைம் ஸ்பேன்ல நீங்க வந்து ரீகால் பண்ணீங்க அப்படின்னா நீங்க படிச்சது எதுவுமே உங்களுக்கு மறக்காது. ஸோ படிச்சது மறக்கல அப்படின்னா ஈஸியா உங்களால ப்ரொடியூஸ் பண்ண முடியும் எக்ஸாம் ஹால்ல போய். இந்த ஸ்ட்ராட்டஜி ஃபாலோ பண்ணி அதுக்கு முன்னாடி படிக்கல சார், இந்த ஸ்ட்ராட்டஜி ஃபாலோ பண்ணி இப்ப நீங்க படிக்க ஆரம்பிச்சீங்கன்னா உங்களுடைய மார்க் லெவல் இப்ப இருக்கிறத விட 20 டைம்ஸ் 30 டைம்ஸ் அதிகமா இருக்கும். ஸோ இன்னிலிருந்து நம்மளோட படிக்கிற ஸ்ட்ராட்டஜி எப்படி வச்சுக்க போறோம்? 25 minutes, 5 minutes, 24, 7 and 30. இந்த டைம் ஸ்பேன்ல ரீகால் பண்ணணும். இந்த டைம் ஸ்பேன்ல தான் படிக்கணும். மார்னிங் டைம்ல எந்தெந்த சப்ஜெக்ட்லாம் உங்களுக்கு ரொம்ப டஃப்பா இருக்குது? மேத்ஸ். அப்ப மார்னிங் டைம்ல நம்ம மேத்ஸ் தான் எடுக்கணுமே. Because your brain cells will be more active.
உங்களோட பிரெயின் வந்து ரொம்ப ஆக்டிவா இருக்கிற டைம் மார்னிங் டைம். எதெல்லாம் நீங்க டஃப்னு ஃபீல் பண்றீங்களோ அந்த டஃபா ஃபீல் பண்ற ஒரு விஷயத்த காலையில எடுக்கணும். நைட் டைம்ல படுக்கிறதுக்கு முன்னாடி எதெல்லாம் நீங்க ஈஸியா ஃபீல் பண்றீங்களோ அதுதான் நைட் டைம்ல நம்ம எடுக்கணும். ஸோ இப்படிதான் இந்த மெத்தட் ஆஃப் ஸ்டடின்றது யூபிஎஸ்சியில் ஐஏஎஸ் படிக்கிறவங்க அத்தனை பேருக்கும் இதுதான் மெத்தட் ஆஃப் ஸ்டடி. உங்க தாண்டமூர்த்தி சார் முதற்கொண்டு இது இப்படிதான் படிச்சாங்க. எதுக்காக அங்கேயே பின் பாயிண்ட் பண்றேன்னா, அவர் என்கிட்ட படிச்சாரு, அவர்கிட்ட நான் இதே தான் சொல்லியிருப்பேன் 10-12 வருஷத்துக்கு முன்னாடி. நெக்ஸ்ட் வேற எதை பத்தி உங்களுக்கு இன்ட்ரெஸ்டா சொல்லலாம் அப்படின்னா, இங்க ஒரு திரைப்பட இயக்குனர் வேற ஒருத்தர் இருக்காரு. இவரால் தான் சினிமா பக்கமே போய் தொலைச்சு, because of this பாய். ஒரு ஃபேமஸா இருக்கக்கூடிய பாட்டு என்ன? Any song? Maamadurai. Okay, படம் பார்த்துட்டீங்களா? Very good. தியேட்டர்ல போய் படம் பார்த்தீங்க? ஓகே. தியேட்டர்ல போய் படம் பார்த்துட்டு இருக்கும்போது என்னைக்காச்சும் ஒரு நாள், நிறைய படம் பார்த்துருக்கோம் நம்ம, என்னைக்காச்சும் ஒரு நாள் தியேட்டர்ல போய் படம் பார்த்துட்டு இருக்கும்போது உங்க கெமிஸ்ட்ரி டீச்சரோ, உங்க மேத்ஸ் டீச்சரோ, இல்ல உங்க பாட்னி ஜுவாலஜி டீச்சரோ கிளாஸ் எடுத்தது அந்த தியேட்டர் உள்ள உட்கார்ந்து இருக்கும்போது என்னைக்கா ஞாபகம் வந்திருக்குதா? ஞாபகம் வந்திருக்குதா? இல்ல. இந்த பக்கம் இப்படி ரிவர்ஸ்ல வருவோம். கிளாஸ் எடுத்துட்டு இருக்கும்போது இதே physics, botany, maths teacher class எடுத்துட்டு இருக்கும்போது நீங்க சொன்னீங்களா அந்த மாமதுரை அந்த பாட்டு ஓடி இருக்குதா? நீங்களே சொல்லுங்க, அந்த தியேட்டர் உங்க லைஃப் ஸ்டைல மாத்த போதா, இல்ல இந்த கிளாஸ் ரூம் லைஃப் ஸ்டைல மாத்த போதா? அப்ப டீவியேஷனே இல்லாம அவ்வளவு கான்சென்ட்ரேட்டடா ஒரு திரையில நீங்க பாக்குற ஒரு விஷயத்துல அவ்வளவு ஈடுபாடு நமக்கு, வேற என்ன சிதறலே இல்லாம என்ன குவியலோடு ஒரு பார்வையோடு ஒரு திரையை பார்த்துட்டே இருக்கிறோம். ஆனா இங்க உயிரோடு ஒரு வாத்தியார் ஒருத்தர் கிளாஸ் எடுத்துக்கிட்டே இருக்கிறார். தொண்டை தண்ணி வத்த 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 கிளாஸ் எடுத்துட்டே இருக்கிறார். அவர் கிளாஸ் எடுக்கும்போது நம்மளோட சிந்தனை வெளியில போலாமா? போகக்கூடாது. நீங்களே சொல்றீங்க. அப்போ நம்ம கான்சென்ட்ரேஷன் ஒரே இடத்துல குவிக்கிறதுக்கு என்னென்ன வேலைலாம் பண்ணலாம்?
எப்பெல்லாம் வந்து டீவியேட் ஆகுதோ, எப்பெல்லாம் உங்களோட கான்சென்ட்ரேஷன் வெளியில போதோ, அப்போ அந்த டைம்ல you have to concentrate. இது இந்த திரையோ இல்ல திரை நட்சத்திரங்களோ சினிமாவோ என் வாழ்க்கையை மாற்றப் போவதே இல்லை. இந்த ஆசிரியரும் இந்த பாடமும் இந்த கல்வியும் என் வாழ்வை நாளைக்கு என்னைக்கா ஒரு இடத்துல எடுத்துட்டு போயிட்டு என்ன டெப்டி கலெக்டரா, டிஎஸ்பியா, டிஆரா இல்ல வந்து ஒரு சிறந்த ஆண்டர்பிரினரா மாத்தி உட்கார வச்சு இந்த பள்ளிக்கும் இந்த ஊருக்கும் என் மூலமாக ஒரு பெருமையை தேடுவதற்கான வழியை கொடுப்பது இந்த கல்வி. இந்த கல்வியை விட்டுட்டு வேற சிந்தனைக்கு எடுத்துட்டு போலாமா? போகக்கூடாது. போனோம்னா அதாவது இன்னைக்கு இந்த டைம் பீரியட் வந்து இது ஒரு ரொம்ப ஒரு பாதுகாப்பான ஒரு அரண் எப்படி இந்த காம்பவுண்ட் உங்களுக்கு கட்டி கொடுத்திருக்கிறாங்களோ அது மாதிரி ஒரு பாதுகாப்பான ஒரு இடத்துக்குள்ள உட்கார்ந்துட்டு இருக்கிறீங்க. இந்த சமுதாயம் வந்து உங்கள் மீது பல தாக்குதலை நடத்துவதற்கு பல விஷயங்களை செய்வதற்கு இருக்குது. இந்த பாதுகாப்பான இந்த அரண் போல இந்த பள்ளிக்குள்ள இப்ப உட்கார்ந்துட்டு இருக்கிறீங்க. இந்த பள்ளியை தாண்டி அடுத்தது கல்லூரிக்கு போகும்போது அதே பாதுகாப்பு அரண், எந்த பிரச்சனையும் கிடையாது, எந்த சோதனையும் கிடையாது. ஆனால் இந்த பள்ளியையும் இந்த கல்லூரியையும் தாண்டி அடுத்து வெளியே போகும்போது கையில் கேடயமாக வைத்துக் கொண்டு எடுத்து செல்ல வேண்டியது உங்களது கல்வியை மட்டும்தான். அந்த கேடயம் இல்லாமல் இந்த சமுதாயத்துக்குள் நுழைந்தால் பெரும்பாடு. நம்மளோட சிந்தனை வந்து அந்த கல்வி மீது இல்லாமல், அந்த கேடயம் இல்லாமல் வெளியே சென்றீங்கன்னா பார்க்கறது எல்லாம் பெரிய பிரச்சனையாக தான் இருக்கும். சோ அந்த கல்வியை பெறுவதற்கு இந்த நாளை ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நாளும் எனது மேம்பாட்டிற்காக, ஒவ்வொரு நாளும் எனது இலக்கிற்காக என்ன நான் முன்னெடுத்து செல்றேன், எவ்வளவு நேரம் அதுக்காக ஸ்பெண்ட் பண்றேன், ஒரு நாளைக்கு எவ்வளவு நேரம் ஸ்பெண்ட் பண்றீங்க? உங்களோட ரெண்டு சந்தோஷமா பிரிச்சுக்கிங்க. ரெண்டு விதமான சந்தோஷம். ஒண்ணு, என் எதிர்காலம் நிரந்தர சந்தோஷத்திற்கான ஒரு நேரம். இன்னொன்னு, இன்னைக்கு இருக்கக்கூடிய இப்போ இந்த present time I want to feel happiness அப்படின்னா அதுக்கான நேரம். ரெண்டா செக்ரிகேட் பண்ணிக்கிங்க. அந்த நிரந்தர சந்தோஷத்திற்காக ஒரு நாளைக்கு எத்தனை மணி நேரம் செலவு செய்கிறீர்கள்? இந்த ஒரு தற்காலிக சந்தோஷத்திற்காக ஒரு நாளைக்கு எவ்வளவு நேரம் செலவு பண்றீங்க? செக்ரிகேட் பண்ணிட்டு அந்த நிரந்தர சந்தோஷத்திற்காக ஒரு நாளைக்கு நிறைய நேரம் செலவு செய்யக்கூடிய மாணவனும் மாணவியும் நாளைக்கு இந்த எதிர்காலத்துல வரக்கூடிய அவங்களுடைய லட்சியத்துல ஒரு நாள் நின்னு ஜெயிச்சு காமிச்சிருவாங்க. இந்த படித்தவர்களுக்காக ஒரு பாட்டு ஒண்ணு இருக்கும். இந்த சூர்யா சார் பண்ண ஒரு செய்யுள், பாட்டு கிடையாது, செய்யுள். ஓடு மீன் ஓட, சொல்லுங்க அடுத்த லைன். ஓடு மீன் ஓட ஒரு மீன் வரும் வரை.
வாடி நிற்குமாம் கொக்கு. அதுக்கு முன்னாடி ஒரு வரி இருக்குமே, அதை யாரா சொல்லுங்க. அதுக்கு முன்னாடி ஒரு இருக்கிற வரியா சேர்த்து அந்த செய்யுள சொல்லியிருந்தாருன்னா சூர்யா சார் கரெக்டா போய் சேர்ந்திருக்கும். மீன் ஓட ஒரு மீன் வரும் வரை வாடி நிற்குமாம் கொக்கு. இது கல்வியாளர்களுக்காக எழுதப்பட்ட ஒரு செய்யுள். படிச்சவன் எப்பயுமே எப்படி இருப்பான்னா, மிகுந்த கற்றவன் எப்படி இருப்பான்னா, மிகுந்த கற்று தேர்ந்தவன் எப்படி இருப்பான்னா, அவனுக்கு வருகின்ற அனைத்து பிரச்சனைகளுக்கும் அனைத்து விஷயங்களுக்கும் செவி சாய்த்துக் கொண்டோ அனைத்து விதமான கவலைகளுக்கும் தலை சாய்த்துக் கொண்டோ இருக்கவே மாட்டான். நீலாம் ஒரு பிரச்சனையா, நீலாம் ஒரு ஆளா, என்ன சீண்டிட்டே இருக்கிறேன்னு சொல்லிட்டு சின்ன சின்ன மீன்லாம் வந்து அந்த கொக்கோட காலை குத்திட்டே இருக்கும்போது அது தள்ளி தள்ளி விட்டுட்டே இருக்குமா. அதற்கு சத்தான ஈடான நேரான ஒரு எதிரி வரும்போது தான் ஒரே அடி அடிச்சு எடுக்குமா. படிச்சவன் எப்பயுமே அப்படி இருப்பானா? கற்றவன் எப்பொழுதுமே எல்லா விஷயத்துக்கும் செவி சாய்த்துக் கொண்டும் அனைத்து விஷயங்களுக்கும் கவலைப்பட்டுக் கொண்டும் இருக்கவே மாட்டான். அது போன்று கல்வியாளராய், அது போன்று ஒரு சிறந்த கல்வியாளனாய் மாறும்போது உங்கள் வாழ்க்கை வளமாகவும் நலமாகவும் மாறும். எல்லா விஷயத்துக்கும் தயக்கப்படுறதை விடுங்க, தயக்கமே படாதீங்க, முன்னெடுத்து செல்லுங்க. முன்னெடுத்து செல்றதுக்கு ஒரு சின்ன எக்ஸாம்பிள் காமிக்கிட்டாங்க. முன்னெடுத்து சென்னா வெற்றின்றதை காமிக்கிட்டா யாராவது வாலண்டியருக்கு வாங்க எந்திரிச்சு. இங்க இருக்கக்கூடிய அனைத்து மாணவர்களையும் சேர்த்து ஒரே ஒரு மாணவன் வாலண்டியரா வேணும். முதலில் வாங்க. நான் இங்க இருக்கிற அத்தனை பேரும் தான் வாங்கன்னு சொன்னேன். வாய்ப்புகள் அனைவருக்கும் சமமாக கொடுக்கப்படுகிறது. வாய்ப்புகள் அனைவருக்கும் சமமாக கொடுக்கப்படுகிறது. வாய்ப்பை முன்னெடுப்பவன் இங்கு வெற்றியாளனாக மாறுறான். யார் வேணாலும் எந்திரிச்சு வந்திருக்கலாம், இல்ல வந்து அந்த ரெண்டு பேர் வந்ததுக்கு அப்புறமா இன்னொருத்தர் எந்திரிச்சு வந்திருக்கலாம், இல்ல அத்தனை பேரும் எந்திரிச்சிருக்கலாம். பண்றதே இல்லை நம்ம. வாய்ப்புகள் வழங்கும் போது முன்னெடுங்கள். நாளைக்கு அந்த வாய்ப்பு வராம போயிடலாம்.
தன்னம்பிக்கை தன்னம்பிக்கைன்னு ஒரு விஷயம் சொல்லிட்டே இருக்கிறாங்க. தன்னம்பிக்கை இருந்தால் எதை வேண்டுமானால் வென்று விடலாம், தன்னம்பிக்கை இருந்தால் எதை வேண்டுமானால் சாதித்து விடலாம் சொல்லிட்டே இருக்கிறாங்க. அந்த தன்னம்பிக்கை எங்க சென்று வாங்குறது? நமக்குள்ளதான் இருக்குது. சொன்னா நம்புறீங்களா? திருப்பி நிரூபிச்சு காமிக்கிட்டா? Shall I prove? ஒரு கதை ஒண்ணு சொல்றேன். இந்த கதையை கரெக்டா கேட்டு கடைசி ஆன்சர் சொன்னா திருப்பி பரிசு. ஓகே, ஒரு கதை ஒண்ணு சொல்றேன். அந்த கதையில நானுன்னு சொல்லும் போது அது நானு கிடையாது, நீங்க. நான் ஒரு வீட்டுக்கு போறேன்னா நான் வீட்டுக்கு போல, நீங்க வீட்டுக்கு போறீங்கன்னு நினைக்கணும். புரியுதா? புரியுதா? புரியுதா எல்லாருக்கும்? நான் ஒரு வீட்டுக்கு போறேன் அப்படின்னா நான் வீட்டுக்கு போல, நீங்க தான் வீட்டுக்கு போறீங்க. நான் உட்காடுறேன்னா நான் உட்காரல, நீங்க தான் உட்காருறீங்க. நான் சாப்பிட்றேன்னு சொன்னா நான் சாப்பிடல, நீங்க தான் சாப்பிட்றீங்க. அப்படி வந்து இமேஜின் மட்டும் பண்ணணும். ஓகேவா? பண்ணலாமா? ஓகே. ஒரு மாலை பொழுது நான் வந்து என் நண்பர்களோட பேசிட்டு என் நண்பனோட வீட்டுக்கு போறேன். வீட்டுக்கு போய் உட்காந்துட்டு இருக்கும்போது ரெண்டு பேரும் பேசிட்டு இருக்கிறோம். பேசிட்டு இருக்கும்போது அவங்க வீட்டில் வந்து ஒரு மாங்காய் துண்டு, ஒரு மாங்காவை எடுத்துட்டு வராங்க. எடுத்துட்டு வந்து மாங்காய் நல்லா கனமாக இருக்கிறது, மேலே அங்கங்கே கருப்பு புள்ளிலாம் இருக்குது. அந்த மாங்காவை இப்போ கட் பண்ணுறாங்க. கட் பண்ணி எடுத்தால் அந்த மாங்காய் வந்து நல்லா உஜாலால போட்டு வெளுத்த மாதிரி வெண்ணிறமாக இருக்குது. அதுக்கப்புறம் வந்து திருப்பி உப்பு மிளகா பொடி ரெண்டுத்தையும் கலந்து எடுத்துட்டு வராங்க. எடுத்துட்டு வந்துட்டு என் நண்பரும் நானும் உட்காந்துட்டு இருக்கிறோம். எடுத்து வந்து கொடுக்குறாங்க. அந்த மாங்காயை கட் பண்ணும்போதே பார்த்தீங்கன்னா அந்த ரூம் ஃபுல்லாக அந்த மாங்காவோட அந்த புளிப்பு வாசம், அந்த ரூம் ஃபுல்லாக மாங்காவோட அந்த புளிப்பு வாசம் நிறைஞ்சு இருக்குது. இப்போ அந்த மாங்காய் துண்டை எடுத்து உப்பு மிளகா பொடி ஆல்ரெடி பரட்டி வச்சிருக்கிறோம். பரட்டி வச்சிருந்ததில் இப்படி போட்டு பரட்டுறோம். இப்போ நான் போல நீங்க தான் அது எல்லாத்தையும் போயிட்டு பார்த்துட்டு இருக்கிறீங்க. ஓகே, புரியுதா? நீங்க தான் போயிருக்கீங்க, நீங்க தான் அங்கே உட்காந்துருக்கீங்க. அந்த மாங்காவை வெட்டி அதை உப்பு மிளகா பொடியில் போட்டு பரட்டி உங்க நண்பரும் நீங்களும் உட்காந்துருக்கிறீங்க. எடுத்து முதல் துண்டை எடுத்து எனக்கு கொடுப்பான்னு பார்த்தேன். என் நண்பன் எனக்கு கொடுக்கல, நல்லவன். எடுத்து அவனே அப்படி கடிக்கிறான், கடிச்சு சாப்பிட்டான். அடுத்தது இன்னொரு மாங்காய் துண்டை எடுக்கிறேன். எடுத்து உப்பு மிளகா பொடியில் போட்டு பெரட்டி இப்போ நான் எடுத்து கடிக்கிறேன். இப்ப சொல்லுங்க, எத்தனை பேருக்கு நாவில் எச்சில் ஊறியது?
மாங்காவை பார்க்கவில்லை, மாங்காவை பார்க்கவில்லை, மாங்காயோட வாசனையை நீங்கள் நுகரவில்லை, மாங்காயை நீங்க கடிக்கவில்லை. ஒன்னே ஒண்ணு செய்ய சொன்னேன், நான் போனதை நீங்கள் போனதாய் நம்புங்கள் என்று கூறினேன். நம்பிக்கையின் வெளிப்பாடு, தன்னம்பிக்கையின் வெளிப்பாடு அந்த மாங்காயை ஜீரணம் செய்வதற்காக உங்கள் உமிழ்நீர் சுரந்தது. புரியுதா? தன்னம்பிக்கை. மாங்காயை பார்க்கல, மாங்காயோட வாசனையை பார்க்கல, மாங்காயை கடிக்கல, மாங்காயை எதுவுமே நீங்க செய்யல. நான் போனதை நீங்க போனதா நம்புங்கன்னு சொன்ன அதனுடைய வெளிப்பாடு உமிழ்நீர் சுரந்தது மாங்காயை ஜீரணம் செய்வதற்காக. இதாங்க தன்னம்பிக்கை. இங்க இருக்கக்கூடிய அனைத்து மாணவர்களுக்கும் நான் சொல்றது ஒண்ணுதாங்க. நீங்க +2 முடிச்சுட்டு டிகிரி கம்ப்ளீட் பண்ணிட்டு குரூப் 1 ஆகணும்னு நீங்க ஆசைப்பட்டீங்க, டெப்டி கலெக்டர் ஆகணும்னு ஆசைப்பட்டீங்க, இல்ல IAS ஆகணும்னு ஆசைப்பட்டீங்க அப்படின்னா வெற்றி அரசு IAS அகாடமியின் கதவுகள் எந்த நேரமும் உங்களுக்காய் திறந்த வண்ணமாய் உள்ளது. பொருட்செலவு, பொருளாதாரம் சத்தியமாய் தடையே கிடையவே கிடையாது. தாண்டவமூர்த்தி பாஸ் பண்ணாரு, தாண்டவமூர்த்தி இன்ட்ரோடியூஸ் பண்ணி காமராஜன் ஒரு பையன் வந்தான், அவன் பாஸ் பண்ணா இன்னைக்கு அவன் வந்து குரூப் 1 ஆபீசரா இருக்கிறான். அவன் இன்ட்ரோடியூஸ் பண்ணி ஜெகன் ஒரு பையன் வந்தான், அந்த பையன் பாஸ் பண்ணி இன்னைக்கு டிஎஸ்பியா இருக்கிறான். இப்படி பல மாணவர்கள் உருவாகி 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 உள்ளார்கள். பொருளாதாரம் என்பது இங்கு அரசு உயர் அதிகாரியாய் செல்வதற்கு எந்த இடத்திலும் தடையே கிடையாது என்பதை கூறிக்கொண்டு, இறுதியாய் தேடிச்சோறு தினம் தின்று பல சின்னஞ்சிறு கதைகள் பேசி மனம் வாடி துன்பமிகு உழன்று பிறர் வாட பல செயல்கள் செய்து நரை கூடி கிழப்பருவம் எய்தி கொடுங்கூற்றுக்கு இறையென பின் மாயும் பல வேடிக்கை மனிதர்களைப் போல் இங்கு இருக்கக்கூடிய ஒரு மாணவ மாணவி கூட வீழ்வதற்கு பிறக்கவில்லை, ஆளுவதற்கு பிறந்திருக்கிறீர்கள்.
அதுதான்.
ஆளும் வர்க்கத்தில் அங்கமாவோம், வாருங்கள் வடம் பிடிக்க, வரலாற்றில் இடம் பிடிக்க. நன்றி, வணக்கம்.